திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோயிலில் ஆவணி மாத சனி பிரதோஷ விழாவில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோயில் உலக புகழ்பெற்றது. இங்கு தினமும் ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய வருவார்கள். இன்று ஆவணி மாத சனிக்கிழமை பிரதோஷத்தை முன்னிட்டு அண்ணாமலையாருக்கும் உண்ணாமலை அம்மனுக்கும் சிறப்பு அபிஷேகம், சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பெரிய நந்திக்கு பால், தயிர், பன்னீர் உள்ளிட்ட திரவிய பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதேபோல் மூன்றாம் பிரகாரத்தில் உள்ள நந்தி பகவானுக்கு பால், தயிர், பன்னீர் உள்ளிட்ட திரவிய பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நந்தி பகவானை தரிசனம் செய்தனர். அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.